எல்லாருமே வந்து செய்தி கேட்டிருப்பீங்க. முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துக்கு மேலே ரஷ்யாவில் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய concert hall, Crocus City Hall அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தாக்குதல் வந்து நிகழ்ந்திருக்கு. பெரிய தாக்குதல் வந்து ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் வந்து தொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இப்போ வந்து ஒரு ஒரு நாள் மேலே ஆயிடுச்சு, நூற்றி முப்பத்தி மூணு பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பலி எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக கூடும் அப்படின்றதுல வந்துட்டு உறுதியாக சொல்கிறாங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். கடந்த இருபது வருஷத்தில் ரஷ்யாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு அடி வந்து பயங்கரவாதிகள்னால வந்துட்டு விழுந்ததே கிடையாது. இப்போ ஒரு அறுபது பேர்த்துக்கு மேலே ரொம்பவே சீரியஸாக வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ரஷ்யன் எம்பசிஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரஷ்யன் எம்பசிஸும் வந்துட்டு நேற்று அவங்களுடைய கொடியை வந்து அறக்கம்பத்தில் வந்துட்டு ஹைஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு இழப்பு ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு, ஒரு பெரிய அடி வந்துட்டு ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இதை பற்றி பேசுவதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. இதை வந்து நான் ஸ்டார்டிங்கில் இப்போ எப்படி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ் வந்துட்டு அஃபிஷியலாக இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கிறாங்க இந்த தாக்குதலுக்கு. அவங்களுடைய ரெக்ரூட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஎஸ்ஐஎஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அட்டாக்குக்கு அப்புறம் அந்த ஐஎஸ்ஐஎஸ் அட்டாக்கர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய பாடி கேமில் ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஐஎஸ்ஐஎஸ் டெலகிராம் குரூப்ஸோட வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கு. ஐஎஸ்ஐஎஸ்னுடைய அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக டெலகிராமின் மூலமாகத்தான் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி இது வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம இதை வந்து இவங்க பண்ணியிருக்க கூடுமோ அவங்க பண்ணியிருக்க கூடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளை வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு மாற்றிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்டாக் நடந்திருக்கிறது ரஷ்யாவில். அதான் பெரிய கேள்விகள் வந்துட்டு எழும்புது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய வார் வந்து போயிட்டு இருக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில. இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மார்ச் ஏழாம் தேதி வந்து அமெரிக்கா சொல்கிறாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய அட்டாக் ரஷ்யாவில் வந்துட்டு நிகழப்போகுது. ஒரு ஹாலில் மெயினாக வந்துட்டு ஒரு பெரிய சிட்டி ஹாலில் வந்துட்டு நிகழலாம். ஸோ ரஷ்யன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே ரொம்ப க கவனமாக வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வார்னிங்கை ரஷ்யன் அஃபீஷியல்ஸுக்கே அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு ரஷ்யன் இன்டெலிஜென்ஸுக்கு டேரெக்டாக ஷேர் பண்ணுறாங்க. ஓப்பனாகவும் வந்து ஒயிட் ஹவுஸ் வந்துட்டு ப்ரெஸ் அட்ரஸில் வந்துட்டு இதை சொல்கிறாங்க. அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் ரஷ்யாவில் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு முறை வந்துட்டு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. மூணு முறையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெஸ்பான்ஸாக நீங்கள் வந்து எங்களை இன்டிமிடேட் பண்ணுறீங்க, எங்களை வந்து பயமுறுத்துறீங்க, தேவையெல்லாம் வந்துட்டு எங்களை வந்து சீண்டி பார்க்குறீங்க, ஒரு பிளாக்மெயிலிங் பண்ணுற மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்னிங்கை வந்து அவுட்ரைட்டாக வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரஷ்யா வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டும் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் வந்து நிகழ்ந்திருக்கு. அது வந்து தடுத்து நிறுத்தப்படலை. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட். உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சிஐஏ ஏஜென்ட்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. என்ன ஜென்ரலாக வந்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னா, அமெரிக்கன் சிஐஏ ஏஜென்ட்ஸுக்கு வந்துட்டு காஃபி வாங்கி கொடுக்கறதுக்கே, அவங்களுடைய காஃபி பில்லை வந்துட்டு இது பண்ணுறதுக்கே வந்துட்டு அமெரிக்கா தனி பட்ஜெட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்களோட ஏஜென்ட்ஸ் வந்துட்டு ஒயிட் ஸ்ப்ரெட். இதில் ஐஎஸ்ஐஎஸ்னுடைய அந்த மூமெண்ட்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஐஎஸ்ஐஎஸ்னால அமெரிக்காவே பயங்கரமான அடி வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சந்தேகமே இல்லாமல் வந்துட்டு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தானில் காபூல் ஏர்போர்ட்டில் வந்துட்டு ஒரு பெரிய சூசைட் பாம் அட்டாக் வந்துட்டு நிகழுது. அதில் கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான, நான் நினைக்கிறேன் நிறைய யூஎஸ் சோல்ஜர்ஸ் வந்துட்டு உயிரிழந்தாங்க. பத்துக்கும் அதிகமானவர் வந்துட்டு உடல் சிதறி உயிரிழக்கிறாங்க. அந்த தாக்குதலில் நூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்துட்டு ஆப்கன் சிட்டிசன்ஸ் ஆப்கானிஸ்தானை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு உயிரிழக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவுக்கும் ஐஎஸ்ஐஎஸ்னால நிறைய இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் மிடில் ஈஸ்டில், சென்ட்ரல் ஏஷியாவில் எல்லா இடங்கள்லையுமே ஐஎஸ்ஐஎஸ் அமெரிக்கா க்ளோஸாக வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அமெரிக்காவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கலாம். ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அமெரிக்கா வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் கொடுத்தது. இப்போ வந்து பாருங்க, இந்த ரெக்ரூட்ஸ் அவங்க வே ஆஃப் அட்டாக், இந்த ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் நிகழ்ந்தது, இது எல்லாமே அந்த இஸ்லாமிக் ஸ்டேட்டினுடைய அந்த ஒர்க் மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. ஆனால் இங்கே என்ன ஒரு பெரிய சந்தேகம் எழுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இவங்க ஏன் ரஷ்யாவை இந்த அளவுக்கு ஒரு பெரிய டார்கெட்டட் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்க? ஒன்று, யூஸ்வலாக ஒரு இடத்துல ஐஎஸ்ஐஎஸ் அட்டாக் வந்துட்டு நிகழுது அப்படின்னா அது அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் வந்து நிகழ்த்துவாங்க. லோக்கல்ஸ் வந்துட்டு ரேடிகலைஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பசங்களை வந்துட்டு ட்விட்டர் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக, இந்த மாதிரி டெலிகிராம் பிளாட்ஃபார்மின் மூலமாக இது பண்ணி என்ன மீன்ஸ் அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து நீ தாக்குதல் நிகழ்த்து, நைஃப் அட்டாக் வந்துட்டு பண்ணு, இது இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வெளியிலேருந்து ரஷ்யா மீது ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்துவது நிகழ்த்துவதற்கு ஒரு பெரிய விஷயம் வந்து பிளான் பண்ண மாதிரி வந்துட்டு தெரியுது. இந்த அட்டாக்கர்ஸ் வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யன்ஸே வந்துட்டு கிடையாது. அதில் ரெண்டு பேர் வந்துட்டு இமிகிரன்ட்ஸ், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. ஒருத்தன் வந்து தஜிகிஸ்தானை சேர்ந்தவன், இன்னொருத்தன் வந்து துருக்கியிலிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறான். அவன் ரஷ்யனே ரஷ்யன் லாங்குவேஜே வந்துட்டு பேசல. அவங்க வந்து சிட்டிக்குள்ளே வந்து அட்டாக் நிகழ்த்துவதற்கான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்துட்டு அவங்களுக்கு தயாராகுது. வெப்பன்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு ரெடியாக வந்துட்டு இருக்கு. அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்குது. பாம்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்குது. அட்டாக்கை நிகழ்த்திட்டு வந்துட்டு அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வழியில் காரில் வந்து தப்பிச்சு போக நினைக்கிறாங்க, உக்ரைனுக்கு தப்பிச்சு போக வந்துட்டு நினைக்கிறாங்க. பிரியான்ஸ்க் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து கைப்பற்றப்படுகிறார்கள். அவங்கள வந்துட்டு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வந்துட்டு கேப்சர் பண்ணுறாங்க. ஸோ இப்போது இது வந்து ஏதோ ஒன்று பிளான் பண்ணி ரஷ்யாவை அடிக்கணும், ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படுத்தணும்னு செஞ்ச மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. ஏன்னா யூஸ்வல் ஐஎஸ்ஐஎஸ் அட்டாக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் நடந்ததாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஈஜிப்டில் நடந்ததாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரேடிக்கல்ஸ் மக்களோட மக்களாக அங்கேருந்து சிட்டிசன்ஸ் வந்துட்டு பண்ணது. இந்த ராமேஸ்வரம் கா கெஃபே பிளாஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஎஸ்ஐஎஸ் அட்டாக் மாதிரி தான் வந்துட்டு சொல்கிறாங்க, லோக்கலாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் பண்ண மாதிரி தான் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது வேற மாதிரி வந்து தெரியுது. இப்போது ரஷ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புட்டின் வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அவர் வந்து ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற அந்த வார்த்தையே வந்து சொல்லவே இல்லை. இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படின்ற அந்த வேர்டே வந்துட்டு அவர் யூஸ் பண்ணல. மாறா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பிளட்டி பார்பாரிக் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆரம்பிச்சு இந்த அட்டாக்கர்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினோரு பேரை வந்துட்டு நாங்கள் சஸ்பெக்ட் பதினோரு சஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். அதில் நாலு பேர் வந்து அந்த அட்டாக்ல ஈடுபட்டவங்க. இவங்க வந்து உக்ரைனுக்கு தப்பிச்சு போவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு. உக்ரைனில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு விண்டோ வந்து கிடச்சிருக்கு. இவங்க தங்கி பதுங்கி பதுங்கி பதுங்கிக்கிறதுக்கான வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு உக்ரைன் ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உக்ரைனை வந்து ரஷ்யா டேரெக்டாக அக்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. புட்டின் சொல்லியிருக்கிறாரு, ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் வந்து ரஷ்யா டுடேனுடைய எடிட்டர் இன் சீஃப் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரஷ்யா இது வரைக்கும் இஸ்லாமிக் ஸ்டேட்டை டேரெக்டாக அக்யூஸ் பண்ணல, இன்வெஸ்டிகேஷன் போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் அவன் வந்து உக்ரைனை தான் வந்து அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உக்ரைன் தான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஈவெண்ட்ஸ் நடக்கிறதெல்லாமே பார்க்குறப்பையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருடைய அசிஸ்டன்ஸோடையோ நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. ஒரு வார் அட்டாக் அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா சிட்டிக்குள்ளே இவ்வளோ அட்வான்ஸ்டு ரைஃபிள்ஸ் வெப்பன்ஸை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய டேமேஜை பண்ணோம் அப்படின்னா பெரிய சப்போர்ட் அப்படி எக்ஸ்டர்னல் சப்போர்ட் அப்படின்றது வந்து தேவை. நீங்கள் அந்த கிராக்கஸ் சிட்டி ஹாலில் வந்து நடத்தின அந்த தாக்குதல்னால அதனுடைய மேற்கூரையே வந்துட்டு இப்போ இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது நாள் வரைக்கும் ரஷ்யாவுக்கு இந்த தாக்குதல்னால எவ்வளோ இழப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலருக்கு மேலே, சாரி ரூபலில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. டாலர் மதிப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினோரு million dollar, eleven million dollar அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அது வந்துட்டு ஒரு பெரிய இழப்பு தான். நூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் வந்து அந்த அட்டாக்கர்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பல இடங்களில் தீ பிடிச்சி அந்த இடமே வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்வான்ஸ்டு பாம்ஸ் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பாம்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெடிச்சு ஃபயரை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒர்க் ஆகிருக்கு. ஸோ நிறையா பேர் இந்த தீ பிடிச்சி அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த ஹால்குள்ளே ஒரு பகுதியில் வந்து தீ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல வந்துட்டு புகை தாங்க முடியாமல் கூட்டுறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு இந்த பயங்கரவாதிகள் வந்துட்டு சுடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு கொடூரமாக நிகழ்த்தப்பட்ட ஒரு பிளான்ட் அட்டாக் இது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, உக்ரைன் வந்து இதற்கு பின்னாடி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? இருப்பதற்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னன்னு எனக்கு தெரில, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன், ரஷ்யாவிலிருந்து யூரோப்புக்கு போகக்கூடிய அந்த எல்என்ஜி கேஸ் பைப் லைனை வந்துட்டு சாவட்டேஜ் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்து நடக்குது. அந்த கேஸ் டிரான்ஸ்மிஷன் வந்துட்டு பாதிப்படையுது. ஸோ கடலுக்கு அடியில் இது வந்துட்டு நடக்குது. ஸோ இதற்கு பின்னாடி உக்ரைன் இருந்தாங்க, உக்ரைன் தான் இருக்கிறாங்க, உக்ரைனுடைய உளவு அமைப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா அக்யூஸ் பண்ணுறாங்க. பின்னாளில் அதுதான் வந்துட்டு நிரூபணமாகுது. எல்லா சோர்சஸும் வந்துட்டு உக்ரைன் தான் அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து இப்போது ரஷ்யாவினுடைய இந்த ஏர் அட்டாக்னால, ரஷ்யாவினுடைய இந்த யுத்தத்தினால நிறைய இழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு இழந்திருக்கிறாங்க. So Ukrainians plus Ukraine government வந்துட்டு ரஷ்யா மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கணும், ஒரு வலியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த ஒரு டெரர் மாடியூலுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
இவங்க வாட்ச் பண்ணியிருக்கலாம் இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பதற்கான my opinion. Russia வந்து இப்படி அக்யூஸ் பண்ணுறாங்க, இப்படி மேபி இருக்கலாம். பட் உக்ரைன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டோட்டலாக டினை பண்ணுறாங்க. ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்கிறாரு, புட்டின் ஒரு கோலை ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு மக்கள் மேலே அவன் அவ்வளோ பெரிய தாக்குதல் நிகழ்த்திருக்கிறான், ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா உக்ரைன் மீது வந்துட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. டோட்டலாக இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. யுனைடெட் கிங்டம்லேருந்து எல்லா நாடுகளுமே ரஷ்யாவை விமர்சிக்கிறாங்க. எந்த விஷயத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து இது உக்ரைன் மேலே நீங்கள் பழி போடுறது வந்து தவறு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. எல்லாருமே வந்து அனுதாபங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து யுனைடெட் கிங்டம்லேருந்து யாருமே வந்து இந்த மாதிரி விஷயத்தை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ஒரு பயங்கரவாத தாக்குதல் இத்தனை பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் அனுதாபங்களை எல்லா நாடுகளுமே வந்துட்டு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் உக்ரைன் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை வந்துட்டு இந்த நாடுகள் எல்லாருமே வந்து பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. ஸோ இப்போ ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஏர் அட்டாக்கை உக்ரைன் மீது வந்து தொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸை வந்துட்டு உக்ரைன் மீது வந்துட்டு ஏவி இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பது மிசைல்ஸ், இருபத்தெட்டு ட்ரோன்ஸ். ஸோ இதனால் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படலை, ஒரு உயிரிழப்பு அப்படின்றது ஏற்படலை. ஏன்னா உக்ரைன் முன்னாடியே வந்து ஏர் அலர்ட்டை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பங்கர்ஸ்க்கு வந்துட்டு போக சொல்லிட்டாங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ் தான் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அப்புறம் அவங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்துட்டு கொஞ்சம் பாதிப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ வரப்போகிற காலங்களில் இதனால ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த போர் அப்படின்றது இன்னமும் முக்கிரமடையும். ரஷ்யா வந்து இன்னமும் ரொம்ப வந்து அவங்களுடைய அட்டாக்கை வந்து இன்டென்சிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஒரு பெரிய எஸ்கலேஷன் அப்படின்றது இந்த தாக்குதல்னால வந்துட்டு நிகழ்ந்திருக்கு. ரஷ்யா உக்ரைனை வந்துட்டு ப்ளேம் பண்ணுறாங்க நண்பர்களே. ஸோ இதற்கு பின்னாடி யார் இருப்பாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஐஎஸ்ஐஎஸ் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் ரஷ்யா உக்ரைனை வந்துட்டு அக்யூஸ் பண்ணுறாங்க. அமெரிக்கா முன்கூட்டியே அப்படி ஒரு தாக்குதல் நிகழ நிகழ் நிகழ்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன அப்படின்னா முன்னாடியே ஒரு பெரிய விஷயத்த ஒரு குரூப் பிளான் பண்ணுறாங்க. அது அமெரிக்காவுக்கு தெரியுது, ரஷ்யா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யா ஏன் தடுக்கலை? அந்த ஒரு கேள்விக்கும் வந்துட்டு நம்ம இங்கே பதில் சொல்லி ஆகணும், பதில் வந்துட்டு நம்ம பார்த்தாகணும். ஒருவேளை ரஷ்யா வந்து இவங்க பண்ண முடிஞ்சால் பண்ணட்டும், அப்புறம் இருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து வேடிக்கை பார்த்தாங்களா? ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் ஆப்ரேஷன் ஆகுது. எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில போர் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் ரஷ்யாவை மட்டும் ஏன் குறி வச்சு தாக்கணும் அப்படின்றதான் இங்கே ஒரே கேள்வி நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த முக்கியமான விஷயம் தான் வந்துட்டு நான் சொல்லணும்னு நினச்சேன் நண்பர்களே. குளோபல் சுச்சுவேஷன் உண்மையிலே ரொம்பவே மோசமாக வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனாக வந்துட்டு இருக்கட்டும், இஸ்ரேல் நடத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் ரெட்சியில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தாய்வானை பிடிப்பதற்கு சைனா சீரியஸாக ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதனால் அமெரிக்கன் ட்ரூப்ஸ் வந்துட்டு இப்போ தாய்வானோட தாய்வானுக்கு சொந்தமான ஒரு ஐலாண்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. அது சைனாலேருந்து சில மைல் தூரம் தான். இன்னொரு பக்கம் சைனா வந்து பிலிப்பைன்ஸினுடைய அந்த ஒரு கோஸ்டல் ஷிப்ஸை வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோஸ்ட் கார்ட் ஷிப்ஸை வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இடித்து தள்ளுறாங்க. இந்த வழியை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரெசிவாக வந்துட்டு இப்போ பிலிப்பைன்ஸை ஒட்டி வந்துட்டு அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன், ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை வந்து இனிமேல் வரப்போகிற ரெண்டு மூணு வருஷத்தில் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தோணுது நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரஷ்யா மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் அப்படின்றது சம்திங் ஃபிஷி அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தோணுது. அடுத்து நிறையா விஷயங்கள் வரும், நிறையா உண்மைகள் வந்துட்டு நிறையா தகவல்கள் வந்துட்டு வெளிவரும். அதை பற்றியும் வந்துட்டு நம்ம நம்மளுடைய சேனல் வந்துட்டு பார்க்கலாம். வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.